Praise the Lord. பிசாசு இருக்குங்களா? பிசாசை ஏன் நாம கண்டு கொள்ளணும்? அப்படி அந்த வர அந்த எண்ணம் இருக்கு இல்லைங்களா, நம்மளோட அறியாமங்க அது. வேத வசனமும் ஆவிக்குரிய ரகசியமும் இது எல்லாமே நம்ம தெரிஞ்சு வச்சிருந்தோம்னா இந்த மாதிரி எண்ணமே நமக்குள்ள வரவே வராது. அவனுடைய பெரிய தந்திரமே நம்மளோட மனக்கண்களை அப்படியே மூடிடணும், அறியாம. அதுதான் அவனோட பெரிய தந்திரம். அதை பயன்படுத்தி ஜனங்கள் எல்லாரையும் ஒரு இருளுக்குள்ளே போட்டு வச்சு தேவன்கிட்ட நெருங்காதபடி, அவரோடு உறவாடாதபடி, ஆவிக்குரிய ரகசியத்தை நாம் அறிந்து கொள்ளாதபடிக்கு நம்மளெல்லாம் ஒரு எல்லைக்குள்ளே போட்டுடணும். அதுதான் அவனுடைய திட்டம். ஆனால் தேவனுடைய திட்டம் எது தெரியுங்களா? தேவனுக்கு சாத்தானுடைய சகல வஞ்சகங்களும் தெரியுங்க. சாத்தான் மீது நமக்கு சில அதிகாரத்தை தேவன் கொடுத்திருக்காரு. கட்டுதல், கட்டவிழ்த்தல், ஆசீர்வதித்தல், சபித்தல், வேலியடைத்தல், இதெல்லாம் நம்ம சொல்லி பயன்படுத்தி மகத்துவமான அந்த விடுதலைக்குள்ள நம்மளும் நடக்கணும், நம்ம மூலியமா மற்றவர்களும் அதில் நடக்கணும். அதை தானே ஆண்டவர் ஆசைப்படுறாரு. பிசாசா, பிசாசு இப்படி பண்ணிடுமா, அப்படி பண்ணிடுமா அப்படின்னு நம்ம பயப்படவே கூடாது. நம்மக்கிட்ட இருக்க அதிகாரங்கள் அதை நம்ம எடுத்து யூஸ் பண்ணணும். மாமிசம், உலகம், பிசாசு, இது மூணுமே பார்த்தீங்கன்னா ஆவிக்குரிய எதிரி. அந்த ஆவிக்குரிய எதிரியை வந்து எப்படி நம்ம வந்து எதிர்த்து நிற்க முடியும்? ஜபத்தால தான் எதிர்த்து நிற்க முடியும். கொடுத்துருக்காரு இல்லைங்களா அதிகாரம், அதை எடுத்து பயன்படுத்துங்க. நேற்று பார்த்தீங்கன்னா வேலி அடைத்தலை பற்றி உங்களுக்கு சொல்லியிருந்தேன், எது எதெல்லாம் வேலி அடைக்கணும் அப்படின்ட்டு, இதை நீங்கள் சொல்லி ஜெபிங்க அப்படின்ட்டு. இது கூடவே இன்னும் நாலு இருக்கு பாருங்க. கட்டுதல், கட்டவிழ்த்தல், ஆசீர்வதித்தல், சபித்தல். இதையும் நீங்க சொல்லி ஜெபித்து தேவனின் மகத்துவமான விடுதலைக்குள்ள நடங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.